அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாளை மே தினம், உழைப்பாளர் தினம். திரைப்பட பாடல் வரிகள்: உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். நெற்றி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக. நாம் சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே. எங்கள் ஏரோட்டம் நின்னு போனா உங்கள் காரோட்டம் என்னாகும்? சுழன்றும் ஏர் பின்னது உலகம். திருக்குறள். பாட்டி வடை சுடுகிறாள் நிலவில். சிறு குழந்தைகளுக்கு கதை சொல்லும்போது கூறுவது. பாட்டி அங்கு போயும் கூட வடை சுடும் தொழில் செய்கிறாள். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். ஒரு மருத்துவமனை. டாக்டர் பெரிய ஆபரேஷன் செய்து உயிரை காப்பாற்றுகிறார். எல்லோரும் மருத்துவரை பாராட்டுகின்றனர். அந்த கை உயர்ந்த கைதான். அது மிகவும் பாராட்டப்பட வேண்டியதுதான். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் அதற்கு பின்னால் மயக்க மருந்தை சரியான முறையில் சரியான அளவு கொடுத்தவர், மிக சரியான அறுவை சிகிச்சைக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைக்கும் செவிலியர், தேவையான பஞ்சை கொளுத்தும் வெயிலில் பறித்தவர், அதை சுத்தப்படுத்தி தந்தவர், மாத்திரை மருந்து தயாரித்தவர், அதற்கு தேவையான அட்டை பெட்டிகள் தயாரித்தவர், அதை கொண்டு வந்து சேர்த்தவர், மருத்துவ கழிவுகளை அகற்றும் தொழிலாளர்கள், இவர்களின் மொத்த உழைப்புதான் ஒரு அறுவை சிகிச்சையின் வெற்றி. இவர்கள் யார் என தெரியவில்லை என்றாலும் ஒரு கணம் அவர்களையும் நினையுங்கள். வெள்ளை வெளேரென்ற பச்சரிசி மற்றும் புழுங்கல் அரிசி, பலவித காய் கனிகள் இவற்றை நாம் எளிதாக வாங்கி சமைக்கிறோம். பலவிதமான பருப்பு வகைகள் விதவிதமாக உண்கிறோம். வயலில் சேற்றில் நாற்று நட்டு களை எடுத்து பயிர் விளைவித்து அறுவடை செய்து பலவித காய்கள் கனிகள் விளைவித்து தரும் விவசாயிகளை இந்நன்னாளில் ஒரு கணம் நினையுங்கள். வீடு கட்டுகிறோம். நம் கண்ணிற்கு தெரிந்தவர் இன்ஜினியர், மேஸ்திரி மற்றும் அங்கு வேலை செய்யும் சிலர் மட்டுமே. ஆனால் கண்ணிற்கு தெரியாத பலரின் உழைப்பு, தேவையான கற்கள், சிமெண்ட், அட்டை பெட்டிகள், கதவு செய்ய மரம் வெட்டியவர், இன்னும் பலரின் உழைப்பும் கண்ணிற்கு தெரியாமல் நிற்கின்றன. கோயிலுக்கு செல்கிறோம். கடவுள் பலவித அபிஷேக பொருள்களால் அலங்காரம் செய்யப்படுகிறார். பின் மலர் அலங்காரம், திரை நீக்கி தீபாராதனை. கடவுள் மற்றும் தீபாராதனை காட்டுபவர் தெரிகிறார். பின்னால் மடப்பள்ளியில் கடவுளுக்கு உணவு தயாரிப்பவர், அபிஷேக பொருட்களை உற்பத்தி செய்தவர், கொண்டு வந்து சேர்த்தவர்களையும் ஒரு கணம் நினையுங்கள். ஒவ்வொரு மலராக பறித்தவர், பின் அழகான மாலையாக தொடுத்தவர், கொண்டு வந்து சேர்த்தவர்களையும் நினையுங்கள். நம் வீட்டு குப்பை 2 நாள் தேங்கினால் நாற்றம். அதை தொடவே நம் கைகள் கூசுகின்றன. பலவித நாற்றங்களை சுமந்து கொண்டு பலர் வீட்டு குப்பைகளை அள்ளும் அவர்களையும் ஒரு கணம் நன்றியுடன் நினையுங்கள்.
நம் வீட்டு பெரியவர்களை நமக்கு முடியாத போது அவர்களை சுத்தம் செய்து உணவூட்டி பாதுகாக்கும் பெண்களையும் நினையுங்கள். சாக்கடை சுத்தம் செய்வோர், பாத்ரூம் கழிவறை சுத்தம் செய்வோர், இப்படி பலரின் உதவியால் தான் நாம் சுத்தமாக வாழ முடிகிறது. போக்குவரத்து வாகனங்கள், அதை ஓட்டுபவர்கள், இன்னும் பலரின் வேர்வையும் தான் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்கள். இன்று பலருக்கு சுவையான உணவு வீடு தேடியே வருகிறது. வேர்வை சிந்தி சமைத்து நமக்கு அனுப்பும் தொழிலாளர்கள், அதற்கு உதவி செய்தோர், இவர்களையும் நினையுங்கள். தங்கம் எடுத்த படம் சவாலே சமாளி. அதில் கண்ணதாசன் அவர்கள் தங்கம் எடுத்த கை அது தங்கம் பார்த்ததா, தர்மம் காத்த கை சம தர்மம் கண்டதா, ஆலயம் செய்வோம் அங்கே அனுமதி இல்லை என்று கண்ணதாசன் தொழிலாளர்களை பாடியுள்ளார். சுரங்கத்தில் வேலை செய்து நிலக்கரி எடுப்போர், தங்கம் எடுப்போர், அதை நகையாக செய்வோர், வைரம் எடுப்போர், இப்படி இன்னும் பலவிதமான தொழில்கள் செய்வோர், எல்லா வேலைகளையும் செய்ய முடியாத வீடுகளில் வீடு கூட்டி துடைத்து துணி துவைத்து பாத்திரம் தேய்த்து வீட்டை சுத்தம் செய்யும் உதவியாளர்கள், இப்படி பலரின் உதவியால் தான் மனித இனம் உலகம் முழுதும் இயங்க முடிகிறது. இந்த நல்ல நாளில் நமக்காகவும் பிறருக்காகவும் உழைத்த, கண்ணுக்கு தெரிந்த கண்ணிற்கு தெரியாத அனைத்து தொழிலாளர்களுக்கும் அன்புடன் நன்றியுடன் மே தின வாழ்த்துக்கள், தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.